Hello friends, welcome to Reva's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி எங்களுக்கு திருமண நாள். நேற்றோட 10 ஆண்டுகள் முடிஞ்சு இன்றைக்கி 11வது ஆண்டு தொடங்கிருச்சு. நண்பர்கள், உறவினர்கள், சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வாழ்த்துக்கள் சொன்னாங்க. சொல்லாதவங்க உங்கள் வாழ்த்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி திருமண நாள் அப்படிங்கிறனால எல்லாருக்குமே புது ஆடை எடுத்துட்டோம். காலையில் எழுந்து எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பழனி வந்தாச்சு. வீடு பெயிண்ட் அடித்ததுனால கடந்த 2 மாதமாக நாங்கள் பழனிக்கு மளிகை பொருட்கள் வாங்குறதுக்காக வரல. இன்றைக்கி தான் எல்லா வேலையும் முடித்து வீடு பால் காய்ச்சியாச்சு. அதனால் சேர வந்து ஜாமான் வாங்கிட்டு லஞ்சுக்காக ஒரு ஹோட்டல் வந்தாச்சு. இந்த ஹோட்டலோட அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், வந்து பாருங்கள். இங்கே ஹோட்டல் ஐடியல் ரொம்ப தரமான முறையில் சரியான விலையில் சுத்தமாக சுகாதாரமாக உணவுகள் தர்றாங்க. அதனால் நாங்கள் விரும்பி இங்கே வருவோம். முன்னாடியே கிச்சன் சமைக்கிறாங்க, ப்ளஸ் வரவேற்பறை, வெயிட்டிங் ஹால். இங்கே நீங்கள் உங்கள் நண்பர்களுக்காக வெயிட் பண்ணலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா விசாலமான மரத்தாலான தனித்தனி கேபின்கள், ஆர்ஓ வாட்டர், சுத்தமான முறையில் சுகாதாரமாக இருக்கக்கூடிய அறை தான். நாம் ஃபேமிலியாகவோ இல்லை கப்புள்ஸாவோ எப்படி போனாலும் திருப்தியாக உட்காந்து சாப்பிட்லாம். சம்ருத்துக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. அடுத்ததாக 2 பரோட்டா, சிக்கன் குருமா. ரேவாவுக்கு வந்து மட்டன் பிரியாணி, எனக்கு சிக்கன் பிரியாணி, எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு சிக்கன் 65, கூடவே ஆளுக்கு ஒரு கப் காஃபி. இவ்வளோ தான் எங்களால் சாப்பிட முடிஞ்சது இன்றைக்கி. அதுக்கு மேலே சாப்பிட முடியாதுங்கிறனால நாங்கள் வாங்கலை. இங்கே வந்து கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் பழனியில் இருக்கீங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த ஹோட்டலுக்கு வந்து பாருங்கள். இன்றைய திருமண நாள் எங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கழிஞ்சது. இதே மாதிரி நாங்கள் வருடம் முழுவதுமே மகிழ்ச்சியாக, வளர்ச்சியாக, முன்னேற்றமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேன். எனக்காக நீங்களும் வேண்டுங்க. இந்த 10 ஆண்டுகளுமே எங்களுக்கு மகிழ்ச்சியாக போச்சு அப்படின்னா எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒற்றுமையும் அனுசரிப்பும் தான். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஏற்றுக்கொண்டு குறை நிறைகளை வாழ கற்றுக்கொண்டால் நமக்கு எப்போவுமே திருமண நாள் தான் மகிழ்ச்சியான நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.